உங்க மகளா இருந்தா இப்படி பேசியிருப்பீங்களா? உடனே நீங்க என்ன சொல்வீங்க? என் மகளா இருந்தா நான் இப்படி வளர்த்திருக்க மாட்டேன். வேற எப்படி சார் வளர்த்துனீங்க? பெண்ணை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? நாங்க ரோட்ல நடக்கும்போது ஏதோ அசிங்கத்தை மிதிச்சிருவோம் சார். அசிங்கத்தை மிதிச்சிரும் அப்படின்றதுக்காக நாங்க ஒன்னும் அங்க நின்னு ஃபீல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது இல்ல, அதை கழுவிட்டு போயிட்டே இருப்போம். அசிங்கம் அங்கேயேதான் கிடக்கும். இவங்க எங்களை இழிவுபடுத்தணும்னு நினைச்சு பேசுறாங்க, ஆனா பாவம் இவங்க ரொம்ப மோசமா இழிவுபட்டு போறாங்க. இந்த மாதிரி பேசுறவங்க கட்சியில பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. தேவையில்லாத ஒரு ஆணிகள் தான் சார். அதெல்லாம் புடுங்கிறதா இருந்தாலும் புடுங்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போறதா இருந்தாலும் போலாம்.
காட்டு மன்னார் கோயில்ல வந்துட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு முதியவர் வந்துட்டு பேசும்போது சகோதரி மதிவதனை குறித்து அவதூறாக, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இயற்பெயர் வந்து மதிவதனியில காந்தலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்ற அப்படியே bjp யோட மாடல் அப்படியே பேசுறாரு.
ம், ம், ம்,
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம மதிவதனை குறித்து அருவருப்பாக சொல்லவே நாக்கூசுற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீடியோவில வந்து பேசியிருந்தாரு.
ம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
சார், நானும் அந்த வீடியோ பார்த்தேன். உண்மைக்குமே சொல்ல போனா ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு. அவரு மாதிரி எனக்கு அநாகரிகமா பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவரோட வயசுலயும் கொஞ்சம் வீரியமாதான் இருக்கும். ஆனா சொல்லுல எங்களுக்கு சரியான வார்த்தையை பிரயோகிக்க தெரியும். ஏன்னா எங்களோட இயக்கம் அப்பேற்பட்ட இயக்கம். ஆஹ் என்ன சார் பேசியிருக்காரு அவரு? ஆஹ் ஃபர்ஸ்ட் தமிழர்னா யார் சார்? தமிழனுக்குன்னு இருக்கக்கூடிய பண்பாடு என்ன தெரியுமா? மத்தவங்களை மதிக்கிறது, மத்தவங்களை கீழ்மைப்படுத்தி பேசாம இருக்கிறது. ஒரு அடிப்படையில தமிழனுக்குன்னு இருக்கக்கூடிய பண்பாடு அது. ஆனா அந்த பண்பாடு அவங்க கிட்ட இருந்துச்சா? இதத்தானே சார் சொல்றோம், அந்த நாம் தமிழர்ன்ற கட்சிக்கே பண்பாடே மறந்து போயிருக்கு. அதுக்கு காரணம் அங்க இருக்க மக்களை நான் குறை சொல்லல, அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த நபர்களை நான் குறை சொல்லல. தலைமை சரியில்லை சார். அவரு கரெக்டா பேசினா தானே அவங்க கீழே இருக்கவங்க எல்லாம் கரெக்டா பேசுவாங்க. இல்ல சார், மதிவதனி தோழர் அவங்களுக்கு வந்து அந்த ஐயா பேசினார்ல ஒரு மனிதர், அவரை நான் மரியாதையாவே சொல்றேன், இவங்க எப்படியோ பேசிட்டு போட்டோம். ஆனா அந்த மனுஷ அவரோட ஒரு மக வயசு இருக்குமா? ஆஹ் ஏன் சார் நான் நேர்மையா கேக்குறேன், உங்க மகளா இருந்தா இப்படி பேசியிருப்பீங்களா? உடனே நீங்க என்ன சொல்வீங்க? என் மகளா இருந்தா நான் இப்படி வளர்த்திருக்க மாட்டேன். வேற எப்படி சார் வளர்த்துனீங்க? அந்த பொண்ணுக்கு என்ன கண்ணியம் இல்லாம போச்சு? எந்த இடத்துல ஏறினாலும் அந்த பொண் மாதிரி பேசுறதுக்கு இன்னைக்கு ஒரு ஆள் கிடையாது சார். அந்த அளவுக்கு ஒரு கண்ணியத்தோட, நேர்மையோட, ஒரு அஹ் தெளிந்த ஞானத்தோட அவ்வளவு திடமா பேசுவாங்க. யாரையும் இது வரைக்கும் அவங்களோட பேட்டிகள் நான் எவ்வளவோ பார்த்திருக்கேன், யாரையுமே ஒரு சின்ன இடத்துல கூடி குறை சொல்லி பேசுற மாதிரி அவங்க பேச மாட்டாங்க. யார் மனதையும் புண்படுத்துற மாதிரி அவங்க பேச மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மரியாதையா பேசுவாங்க. அதுதான் எங்களோட இயக்கம் அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனா நீங்க அவங்கள இவ்ளோ, அதுவும் ஒரு கற்பு நெறியை பத்தி எல்லாம் பேசுற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப நீங்க எவ்வளவு ஒரு வஞ்சம் புடிச்சு உங்களோட எண்ணத்துல எவ்வளவு ஒரு அழுக்கு படிஞ்சிருக்கணும்.
ஆஹ் இல்ல நான் கேக்குறேன், ஒரு மோசமான ஒரு நிலைப்பாட்டுலதான் சார் இன்னைக்கு அந்த கட்சியே போயிட்டு இருக்கு. பின்ன என்ன சார், இன்னைக்கு நாங்க படிக்கணும் படிக்கணும்னு எங்க தலைவரும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தலைவர் எல்லாம் இவ்வளவு போராடணும். நீ மாடு மேய்க்கவா, நீ ஆடு மேய்க்கவா, அதை தாண்டி வா பனைமரத்துல ஏறலாம், கல்ல கீழே இறக்கு. என்ன சார் இது? இது இதுதான் தமிழனுடைய இப்படியேதான் இருக்கணும். தமிழன்னா பனைமரம் ஏறணும், கல்ல கீழே இறக்கணும், ஆடு மாடை மேய்க்கணும், இதுதான் தமிழனுடைய வரலாறா சார்? போய் கீழடியில பாருங்க, இன்னைக்கு கீழடியில தோண்டி எடுக்கும் போது ஒவ்வொரு பானையிலயும் அந்த வடிவங்கள், எழுத்து வடிவங்கள் இருக்கு. அப்போ என்னுடைய மூத்த சமுதாயம் ஆல்ரெடி படிச்சிருக்கான், படிச்சு முடிச்சு வந்த ஒரு குடியில தான் நான் வாழ்ந்திருக்கேன். அப்படிங்கும் போது எனக்கு படிப்புங்கிறது இன்னைக்கு நீங்க கொடுத்தது கிடையாது. ஆடு மாடு மேய்க்கிறது இல்ல என்னோட வேலை. அதை தாண்டி என்னுடைய மூத்த குடி எப்படி படிச்சிருக்கோ அதே மாதிரி நாங்க படிக்கிறோம், வாழ்க்கையில முன்னேறி வரோம்னு சொல்லும் போது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்கு? இத இதெல்லாம் இதெல்லாம் நீங்க படிக்கணும்ல சார். நாம் தமிழர்னு சும்மா பேர் மட்டும் வச்சுட்டா போதுமா? தமிழனுடைய பண்பாடு என்ன, வரலாற்று என்ன? சும்மா இங்க வந்து இவ்வளவு நாள் என்ன பேசிட்டு இருந்தாரு அவரு? வேலு நாச்சியார் எங்களுடைய பாட்டி, ஆஹ் மருது சகோதரர்கள்னு பேசிட்டு இருந்தாரு. இப்போ இங்க ஒன்னும் பெருசா பருப்பு வேகிற மாதிரி தெரியல. உடனே அந்த பக்கம் போயிட்டாரு, தேவரையா தேவரையா என்னை காப்பாத்துங்க. பாருங்க, அங்க இருக்கிற மதுரைக்காரங்க கிட்டயும் அடி வாங்கிட்டு தான் இவர் இந்த பக்கம் வரப்போறாரு. வந்து நேத்து அந்த ஐயா பேசும்போது அந்த ரொம்ப மோசமா பேசினார்ல, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர், அவர் கேக்குறாரு, முட்டை சாப்பிட மாட்டீங்களா, ஆஹ் ஆடு சாப்பிட, ஆடு மாடு சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், ஆடு மாடு வளர்த்தாதான் பண்ண முடியுமா? இல்ல ஒரு ஒரு பேசிக்கான அறிவு இருக்கா சார் இவங்களுக்கெல்லாம்? ஆஹ் அதுவும் இல்லாம ஒரு பெண் பெண்ணை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? இதான் சார் எங்க ஐயா பெரியார் சொன்னாரு. ஒரு பெண்ணினுடைய பத்தி பேசுறதுக்கோ, பெண்ணினுடைய அந்தரங்கத்தை பேசுறதுக்கோ, பெண்ணை பத்தி வர்ணிக்கிறதுக்கோ, பெண்ணை பத்தின ஒரு முடிவு எடுக்கிறதுக்கோ ஒரு ஆணுக்கு எந்த வகையிலையும் ஒரு அருகதை கிடையாதுன்றதான் எங்களுடைய ஐயா பெரியாரும் சொல்லியிருக்காரு. நீங்க யார் பேசுறது?
இல்ல, பெரியார், சமூக நீதி, சமத்துவம் இது குறித்து பேசக்கூடிய எந்த பெண்களா இருந்தாலும் பொதுவாகவே நாம் தமிழர் ஆகட்டும் bjp ஆகட்டும் அவங்க கொண்டு போய் நிக்கிற நேரம் கரெக்டா பெட்ரூம் மேட்டருக்கு தான் கொண்டு போறாங்க.
உம் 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 பரவாயில்ல பரவாயில்ல.
இதை சொல்றதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, அப்படிப்பட்ட சூழலுக்கு தான் அவங்க கொண்டு போறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதை வந்து இவர்களுடைய இந்த வக்ர மனநிலையை இனி எப்படி எதிர்கொள்ள வேண்டி இருக்கு?
உம்
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு பேசக்கூடிய எல்லா பெண்கள் மத்தியிலுமே ஆஹ் இந்த மாதிரி அவதூறுகளை இவர்கள் கிளப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவர்களுடைய அவதூறு வந்து போயிட்டாங்க போயிட்டாங்க.
எங்களுக்கு இத பார்க்கும்போது எப்படி சரி
ஆனாலும் பார்த்தா இவங்க இப்படி பேசும்போது இதை இன்னமும் வந்து வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்க வேண்டி இருக்குது. சட்டப்பூர்வ நடவடிக்கை கூட எடுக்க முடியலையே.
கரெக்ட் தான் சார். சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிற மாதிரிதான் இவங்க மேல கேஸ் போடுவோம். அதை தாண்டி இவங்களுக்கு நாங்க கொடுக்குற மிகப்பெரிய அடி என்ன தெரியுமா? இவங்க எல்லாம் பேசுறது, நாங்க ரோட்ல நடக்கும்போது ஏதோ அசிங்கத்தை மிதிச்சிருவோம் சார். அசிங்கத்தை மிதிச்சிரும் அப்படின்றதுக்காக நாங்க ஒன்னும் அங்க நின்னு ஃபீல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது இல்ல, அதை கழுவிட்டு போயிட்டே இருப்போம். அசிங்கம் அங்கேயேதான் கிடக்கும், சரிங்களா? ஏதாச்சும் மேல பறவைகள்லாம் அசிங்கம் பண்ணிருச்சுன்னா ட்ரெஸ் மாத்திட்டு போக வேண்டியதுதான். இவங்க எங்களை இழிவுபடுத்தணும்னு நினைச்சு பேசுறாங்க, ஆனா பாவம் இவங்க ரொம்ப மோசமா இழிவுபட்டு போறாங்க அப்படிங்கறதுதான் ஒரு விஷயமா இருக்கு, நிதர்சனமான உண்மையா இருக்கு. அதை தாண்டி எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியல, இந்த மாதிரி பேசுறவங்க கட்சியில பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போதுதான் எனக்கும் ரொம்ப பாவமா இருக்கு அந்த பெண்கள் எல்லாம் நினைக்கும் போது. இந்த மாதிரி ஆளுங்க பின்னாடியா நீங்க போய் நின்னுட்டு இருக்கீங்க? இவங்க தானே சார் காளியம்மாள் அவர்களை பிசுறுன்னு சொன்னது. அந்த அம்மா எவ்வளவு சூப்பரா பேசினாங்க, ஒரு சமூக போராளியா நின்னு எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கும் ஒரு மீனவர் குலம்னா அவங்க எந்த அளவுக்கு பேசுனாங்க, அதை பிசுறுன்னு சொன்னவரை தானே சார் இவங்க தலைவரை வச்சிருப்பாங்க. அப்ப இவங்களுடைய நிலைப்பாடு எவ்வளவு இருக்கும்? அவ்வளவுதான் இருக்கும். இதுதான் அதிகார வர்க்கங்கிறது. நீ பேசு, நீ என்ன வேணாலும் பேசு, எங்க கிட்ட ஐயா பெரியாருனுடைய கைத்தடி இருக்கு, அதை வச்சு உன்னை தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்போம். இது இதுக்கு மேல பதில் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. உண்மைக்கு சொல்ல போனா இதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு ஆணிகள் தான் சார். அதெல்லாம் புடுங்கிறதா இருந்தாலும் புடுங்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போறதா இருந்தாலும் போலாம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் நாங்க கொடுத்திருக்கூடிய இது பெரியார் மட்டும் சொல்லியே, பாரதியார் சொல்லியிருக்காரு, நிமிர்ந்த நன்னடையோட வாமா, நேர்கொண்ட பார்வையோட வாமா, நீ எந்திரிச்சு வாமா, உனக்கு இருக்க ஞான செருக்கு வேற யாருக்கும் இல்லைன்னு சொல்லி எங்க எங்களை பார்த்து தானே சார் சொல்லியிருக்காங்க. அப்ப சொல்லும் போது இன்னைக்கு எல்லாருமே பாவேந்தர் பாரதிதாசன் எங்களை பத்தி சொல்லியிருக்காரு. இதை தாண்டி இவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்க முடியாது. ஆனாலும் நான் இப்பவும் சொல்றேன், அந்த ஐயா அவரோட வயசுக்கு மீறி பேசின ஒரு விஷயம் மிக வன்மையாக கண்டிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. இது எங்களை தாண்டி, அதாவது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், சாதாரண மக்களை தாண்டி அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களும் இதை வந்து புரிஞ்சுக்கணும். இவங்களோட நிலைப்பாடு இதுதான், இத பத்தி நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை என்னாச்சும் அட்லீஸ்ட் அங்கிருந்து வெளியே வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கான இது இருக்கும். ஏன்னா இவங்க என்ன பேசினாலும் எங்க இங்க இருக்கிற பெண்களுடைய வளர்ச்சி வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அங்க இருக்க பெண்களை இவங்க முடக்கி வச்சுட்டே தான் இருப்பாங்க. அதை அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா சரிதான். அதை தாண்டி ஆடு மாடுங்களுக்கு எல்லாம் மாநாடு நடத்தாம ஃபர்ஸ்ட் இவங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பெண்களை எப்படி பேசணும், ஒரு ஒரு சமுதாயத்துல எப்படி நடந்துக்கணும், ஆஹ் தமிழர்னு சொல்லி சும்மா சீன் மட்டும் போட்டுட்டு இருக்க கூடாது, சும்மா கத்தி கத்தி பேசுறதுனால மட்டும் நாலு பேர் வந்து நம்ம இத வந்து ஃபாலோ பண்ண முடியாது, தமிழனுக்கும் ஒரு பண்பாடு இருக்குன்னு அதை முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும் சார்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.